இப்போ படிப்பை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ படிப்பு தான் எல்லாமே. காலேஜில் எனக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்குமா, நான் என்ன படிப்பேன், ஆடிட் படிப்பேனா, ஐஏஎஸ்ஸா ஐபிஎஸ்ஸா, இந்த மாதிரி நம்ம மாணவர்களுக்கும் சரி பெற்றோர்களுக்கும் சரி ஒரு குழப்பங்கள்லாம் இருக்குது. என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம். இப்போ உதாரணம் ஒரு ஆடிட்டர் படிக்கணும். அப்போ ஆடிட்டர் படிக்கணும்னா அங்கே புதன் உள்ள வரணும், கேது உள்ள வரணும், ராகு. புதன் கேது வந்தாலும் ராகு உள்ள வந்துடுவார். அப்போ ஒரு ஜாதகத்துல புதன் ஆட்சி உச்சமாக இருந்து புதனுடன் கேது சேர்ந்தாலோ, புதனுக்கு 1, 5, 9 கேது இருந்தாலோ கண்டிப்பாக அவர் ஆடிட்டர் படிப்பார். அப்போ ஒருத்தர் எம்பிஏ படிக்கணும். அப்ப எம்பிஏனா நிர்வாகம். நிர்வாகம்னா யாரு? சூரியன். அப்ப சூரியன் இல்லாம அங்க நிர்வாகம் கிடையாது. அப்ப புதனும் சூரியனும் சேர்ந்தாலோ, இல்ல புதன் வீட்டில் சூரியன் இருந்தாலோ, சூரியன் வீட்டில் புதன் இருந்தாலோ, பெரும்பாலும் எப்படின்னா இந்த மாதிரி அமைப்பு. அதுல இப்ப வந்து கன்னியில புதன் உச்சம், அங்க ஒரு சூரியன் சரம் வாங்கியிருக்காரு, கண்டிப்பா எம்பிஏ படிப்பார். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இந்த மாதிரி ஒரு மெடிசன் படிக்கணும், அதே மாதிரி விவசாயம் படிக்கணும், அதாவது அக்ரியில் பல அக்ரி இருக்கு, ஹோட்டல் படிக்கணும், அதுக்கடுத்து பொறியியல் படிக்கணும். அதாவது என்ஐடி சிவில் ஐஐடின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அதாவது பெரும்பாலும் இந்த என்ஐடி சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் இருக்கு பாத்தீங்களா, எல்லாரும் படிக்க முடியாதுங்க. இந்த பெரிய பெரிய பாலம் கட்டுவாங்க போட பார்த்தீங்களா, நான் ஒரு நியூஸ்ல பார்த்தேன், ஒரு ஸ்டேட்ல ஒரு மேடம் வந்து அவங்க அந்த பாலத்தை கட்டுறதுக்கு ஐடியா கொடுத்து கட்டி முடிச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு அப்படின்னு அவங்களுக்குலாம் ஜாதகம் எப்படி இருக்கும்? அப்போது ஒரு பாலம் கட்டணும், ஒரு என்ஐடி படிக்கணும், ஒரு ஐஐடி படிக்கணும், ஒரு சிவில் படிக்கணும். பாருங்க, என்ஐடி ஐஐடி சிவில் படிக்கணும் அப்படின்னா புதன் செவ்வாய் சம்பந்தம் இல்லாமல் அங்க புதன்னா கல்வி, செவ்வாய் தான். புதனும் செவ்வாய் சம்பந்தம் இல்லாமல் அவர் ஒரு சிவிலா வர முடியாது, என்ஐடில படிக்க முடியாது, ஐஐடில படிக்க முடியாது. ரைட்டு. இப்போ வந்து கலைத்துறைக்கு போகணும். ஒரு உதாரணம், யாரு கலைத்துறையில பேர் வாங்குவாங்க? நான்லாம் கலைத்துறையில இருந்திருக்கேன், சினிமாவில் நடிச்சிருக்கேன், அது எல்லாருக்குமே தெரியும்.
அப்படி இல்லையா?
ஆமா, அப்படி கலைத்துறையில சினிமா நடிச்சோம்னா எப்படின்னா, அந்த ஜாதகத்துல இப்போ உதாரணம் என்ன சொல்றோம் அப்படின்னா, புதன், சுக்கிரன், ராகு இவங்க இருந்தா தான் சினிமாவில் நடிக்க முடியும், கலைத்துறையில ஒரு பேர் வாங்க முடியும். இப்ப எனக்கு வந்து கன்னியில புதன் சுக்கிரன், கடகத்துல ராகு, பாத்தீங்களா? கன்னியில புதன் சுக்கிரன், கடகத்துல ராகு. அப்ப ராகு பாக்குறாரு பாத்தீங்களா? ராகு தாங்க பிலிம், மாயை. சினிமாவே ஒரு மாயை தானே. அப்போ புதன் சுக்கிரன் ராகு சேர்ந்தால், சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக கலைத்துறையில் பெரிய வருவாங்க. சரி, இப்ப சினிமாவில் நடிக்கிறாங்க பாருங்க, நடிப்பாரு, எடிட்டிங் பண்ணுவாரு, டைரக்டன் பண்ணுவாரு, கதை எழுதுவாரு, எல்லாமே சேர்ந்து வருது அப்படின்னா அங்க பாருங்களேன், அங்கதான் குரு குரு உள்ள முளையணுங்க. குரு தாங்க ஆசீர்வாதம் பண்றது. அப்போ ஒரு ஜாதகத்துல புதன் சுக்கிரன் குரு சம்பந்தப்பட்டால் அவன் ஒரு ப்ரொடியூசர். ஏன்னா ப்ரொடியூசர்னா பணம் போடணும் இல்லையா, குரு தானே பணம். இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எந்த மாதிரி அமைப்பு இருந்தால், நீங்கள் என்ன படித்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியாது. இப்போ ஒரு உதாரணம், ஒரு பையன் வர்றான். நான் சொல்றேன், தம்பி நீ டிகிரி வாங்க முடியாது அப்படின்னு சொல்றேன். அவன் என்கிட்ட சவால் விட்டான். சாமி நான் ஸ்கூல்ல 4,000 எங்க வரேன், உன்னால வாங்க முடியாது தம்பி அப்படின்னு மிரட்டினேன். நான் என்ன மிரட்டினேன்னு தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? புதன் தனித்திருந்தால், நல்லா கேட்டுக்கங்க, புதன் தனித்திருந்தால், புதனை எந்த ஒரு கிரகம் பார்க்காம இருந்தால், புதனை எந்த ஒரு கிரகம் பார்க்காமல் இருந்தால் கண்டிப்பாக அவருடைய கல்வி, அந்த டிகிரியை, அதாவது படிப்பாரு, அந்த டிகிரியை முடிக்க முடியாது. இன்னொன்னு, இப்ப வந்து எப்படின்னா அரியர்ஸ் வைக்கிறாங்க.
ஒருத்த வந்து நான் சொன்னேன், தம்பி நீ அரியஸ் வைப்பாப்பா அப்படின்னு. அவன் பேசாம இருந்தான். அவங்க அப்பா அம்மா பதில் பேசல. நான் கேட்டேன், தம்பி 9ஆ 8ஆ அப்படின்னு கேட்டேன். அதுக்கும் பதில் சொல்லல. இப்ப தம்பி இல்லைன்னு எழுச்சி வெளியே பாப்பா அப்படின்னு. அப்பதான் சொன்னான், சுவாமி 8னா இல்லடா, 9னா இல்ல. அப்போ சனி 8, செவ்வாய் 9, 9 8 17. அப்ப 17 கேட்டேன், தலை குனிஞ்சான். இதுக்கு வந்து எப்படின்னா, இன்றைக்குள்ள கோச்சார சந்திரன், இன்றைக்குள்ள கோச்சார சந்திரன் அவர் என்ன, அந்த சனி செவ்வாய் புதன் சம்பந்தப்படுது. இதை வச்சுதான் சொன்னேன். ஒரு 2-3 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஒரு ஜோதிடர், நல்ல நண்பர், நாங்களாம் ஒன்னா ஐயா ஜி கேட்ட படிச்சோம் 2005. அப்போ அவர் நண்பர் ஒரு 3 நாள் கேட்டாரு, சுவாமிஜி வணக்கம், நல்லா இருக்கீங்களா, எப்படி பிரகாரம் போயிட்டு இருக்கிறாரு? நல்லா போயிட்டு இருக்கு. வருகிற 14ஆம் தேதி ஸ்ரீ சக்தி அறக்கட்டளை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம், ஒரு மாநாடு மாதிரி நடத்த போறோம், மலேசியில இருந்து வர்றாங்க, செய்ய போறோம், வேலை நடந்துகிட்டு இருக்க அப்படின்னாரு. சாமி ஒரு சின்ன பிரசன்னம் அப்படின்னு கேட்டார். அவர் கேட்கும் போது விருச்சிகத்துல அனுசத்துல சந்திரன் போயிட்டு இருக்கார். அவர் கேட்கும் போது கோச்சாரத்துல விருச்சிகத்துல அனுசத்துல சந்திரன் போயிட்டு இருக்கார். தம்பி அந்த பொண்ணு ஜாதகத்துல விருச்சக ராசியை செவ்வா பாக்குதான்னு கேட்டேன். ஆமா சுவாமினாரு. அந்த பொண்ணு சீட்டு கன்ஃபார்ம். அப்படியே அசந்து போயிட்டார். நான் ஏன் சொல்ல வரேன்னா, நான் எதுவுமே எந்த கிரகம் பார்க்கல, ராசியும் லக்கணமும் கேட்கல, வயசையும் கேட்கல, திசா புத்தியும் கேட்கல. பிரசன்னம் ஜாம கோடாகி. நான் அடிக்கடி சொல்லுவேன், எதுக்கு வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க, என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும் என்ற ஒரு காரணத்துல இந்த சந்திரன் அவர் ஒவ்வொரு வீட்டை கடக்கும் பொழுது, ஒவ்வொரு கிரகத்தை கடக்கின்ற பொழுது, நேற்று இன்று நாளை, நேத்து என்னாச்சு, இன்னைக்கு எப்படி, நாளைக்கு எப்படி, இதை என்ன செய்யணும்னா, இந்த கோடாங்கி சொல்லக்கூடிய சந்திரன் இப்போ மகரத்துல சந்திரன் இப்போ வந்து கும்பத்துல போயிட்டு இருக்கார். இன்னைக்கு 14ஆம் தேதி இன்னைக்கு எங்களுடைய ஸ்ரீ சக்தி ஜோதி அறக்கட்டளையும் அதாவது தமிழ்நாடு சக்தி ஜோர் அறக்கட்டளையும் மலேசியா ஜோதிடர்கள் மகா சங்கம் என்ற தலைப்பில் நான் ஒரு மாநாடு நடத்தினேன் இன்னைக்கு. அப்ப நான் என்ன கேட்டேன் தெரியுமா? எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்ன பட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு சந்திரன் கும்பத்துல சந்திரன் இருக்காரு, ராகு இருக்காரு, அத குரு சூரியன் சேர்ந்து பார்க்கிறார், குரு பார்க்கிறாரு, அடுத்து செவ்வாய் பார்க்கிறாரு, கேது பார்க்கிறார். நான் என்ன கேட்டேன் தெரியுமா? இந்த அரங்கத்துல அமர்ந்திருக்கும் என்னுடைய ஜோதிட சொந்தங்களே, நான் கேட்ட ஆரம்பமே, இவ் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் ஜோதிட, இது நீங்க இந்த லைவ்ல நீங்க பார்த்திருப்பீங்க, இன்னும் மறுபடியும் பார்க்க போறீங்க. ஜோதிட சொந்தங்களே, இன்னைக்கு சனி ராசியோ சனி லக்கணமோ சனி நட்சத்திரமோ, குரு ராசியோ குரு நட்சத்திரமோ, புதன் ராசியோ புதன் லக்கணமோ, அஸ்வினியா மகமா மூலமா, திருவாதிரியா சுவாதியா சதயமா, சூரியனுடைய ராசியோ சூரிய நட்சத்திரமான்னு கேட்ட அத்தனை பேரும் கை தூக்குறாங்க. ஏன் இந்த வார்த்தை சொல்றேன்னா, கிரகங்கள் தூங்குவதில்லை, கிரகங்கள் தூங்குவதில்லை. அந்த கிரகத்தை நான் லவ் பண்றேன், ரொம்ப லவ் பண்றேன். யாரு தன்னுடைய தொழிலை தன்னுடைய வேலையை யாரு லவ் பண்றீங்களோ அந்த தொழில் அந்த வேலை உங்களை கண்டிப்பாக மேலே தூக்கும். இது சும்மா இல்ல, நீங்களே பார்த்துக்காங்க, லவ் பண்ணி பாருங்க. உங்க தொழிலை உங்க வேலைய நீங்க லவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு பெரிய ஆளா வருவீங்க. அந்த மாதிரி கிரகங்களை வச்சு இன்றைய கோச்சார வச்சு ஒரு தெளிவா கொடுக்கிறான். ஏன் எதுக்கு ஓரன்னு ஒண்ணு இருக்கு, அவங்க ட்ரெஸ் இருக்கு, இன்னைக்கு உதய லக்கணம் ஒண்ணு இருக்கு, ஆழம் இருக்கு. இதை வச்சு ஒரு தெளிவான தீர்ப்பு நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி இன்னொன்னு, வெளிநாட்டுல படிக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? இப்ப நம்ம கிட்ட வர்றாங்க, சாமி மெடிக்கல் சீட்டு கிடைக்கல, அதுக்கு வெளிநாட்டுல படிக்கலாமா? அப்ப வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னா 9ம் 12ம் சம்பந்தம் இல்லாமல், புதன் 9 கூடியவனையோ 12 கூடிய அதிபதிகள் புதன் சம்பந்தப்படாமல் அவர்கள் வெளிநாட்டில் படிக்க முடியாது. உங்க ஜாதகத்துல 12 கூடியவன் 9 கூடியவன் அந்த கிரகம் புதனுடன் சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக வெளிநாட்டில் படிப்பாங்க, வாசம் செய்வாங்க. சரி, இப்போ ஒரு பையன் வரான், புதன் நீச்சம், வக்ரம் ஆயிடுச்சு, கேது சம்பந்தப்பட்டிருக்காரு. தம்பி நீ ஆடிட் படிப்பா அப்படின்னு. போங்க சாமி, கணக்கு தெரியல ஒண்ணு தெரியல அப்படின்னா. தம்பி நீ படிப்ப. என்ன சாமி படிப்ப படிப்பேன்னு சொல்றீங்க, எப்படி சாமி படிப்ப? தம்பி உனக்கு புதன் வக்ரமா இருக்குப்பா, நீ வீம்புக்காக படிப்பப்பா.
என்ன
யாருக்கு புதன் கிரகம் வக்ரமாக இருந்தால் அந்த ஜாதகர் வீம்புக்காக படிப்பார், படிச்சார், வாங்கிவிட்டார். இப்பதான் எனக்கு போன்ல 2 நாள் சொல்றாங்க, சாமிஜி என் பையன் சிஏ பாஸ் பண்ணிட்டான், வாழ்த்துக்கள் சாமிஜி அப்படின்னா இது ஒரு சந்தோஷமா இருக்கு.
அருமை அருமை.
இந்த மாதிரி இன்னைக்கு நான் கல்வியை பத்தி டிப்ஸ் ரொம்ப கொடுக்க போறேன், ரெடியா இருங்க.
கண்டிப்பா நிறைய நிறைய தகவல்கள் சொல்லலாம். சரி, ஓகே. நேயர்கள் நீங்க கால்.